Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு அவங்களோட கருமுட்டை சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக், அதாவது ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து அவங்களோட கருமுட்டை. அதாவது சில பேருக்கு வந்து கருமுட்டை வந்து சரியான சைஸில் வந்து வளரவே வளராது. ஏன் அப்படின்னா, ஒரு கருமுட்டை அப்படிங்கிறது சரியான சைஸில் வளர்ந்து இருந்தால் மட்டும்தான் அது வந்து சரியான நேரத்தில் மெச்சூர் ஆகி வெளியில் வரும், அதாவது வெடித்து ஓவுலேஷன் நடக்கும், நீங்கள் கருத்தரிக்க முடியும். பட் நிறைய பேருக்கு என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கருமுட்டை வந்து சரியான அளவில் வளர்றது இல்லை. அது என்ன சரியான அளவு? ஒன்று, கருமுட்டை வந்து சில பேருக்கு வளர்ச்சி இல்லாமல் போயிடும், இல்லை நிறைய பேருக்கு ரொம்ப ஓவர் க்ரோத் ஆகிடும். நிறைய பேருக்கு ஓவர் க்ரோத் ஆனாலும் அந்த கருமுட்டை வந்து கருத்தரிக்காது, அப்படியே கருத்தரித்தாலும் அது தங்காது. ஸோ அதனால் கருமுட்டை அப்படிங்கிறது சரியான சைஸில் சரியான குவாலிட்டியில் இருக்கணும். இப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கருமுட்டை வந்து நல்ல சைஸாகவே ரீச் ஆகிடும். ஆனால் அது ஒன்ஸ் கருத்தரிச்சிருச்சு அப்படின்னா அந்த கரு வந்து தங்காது, ஆட்டோமேட்டிக்காக அது பீரியட் ஆகிடும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அது அந்த கருமுட்டையோட குவாலிட்டி, அந்த கருமுட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குரோமோசோம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான ஜீனாக இருக்காது, நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையாக இருக்காது. இதனால ஒருவேளை தப்பி தவறி அந்த கரு வந்து கருத்தரிச்சாலும் அதனால் வந்து எந்த யூஸுமே கிடையாது, அந்த கரு தங்காது. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா, அதாவது கருமுட்டையும் சரியான அளவில் வளரணும், அதை விட ரொம்ப முக்கியம் அந்த கருமுட்டை வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க், அந்த ட்ரிங்கை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதை வந்து நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த ட்ரிங்க்குக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில். அது பிளாஸ்டிக்காக இருக்க தேவையில்லை, சில்வர் வாட்டர் பாட்டிலாவோ இல்லை ஒரு கண்ணாடி வாட்டர் பாட்டிலாவோ இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஒரு லிட்டர் தண்ணி வந்து நீங்கள் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன். லெமன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெமனில் வந்து கருமுட்டை வளர்ச்சியை தூண்டக்கூடிய, கருமுட்டை குவாலிட்டியை சரி பண்ணக்கூடிய விட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட் இது எல்லாமே இதில் இருக்கிறதுனால, இது அதை விட இது இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதுனால அந்த கருமுட்டை வந்து நல்ல எந்தவித டேமேஜும் இல்லாமல் எந்தவித குறைபாடும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியாக வளரும். இது வந்து நம்மளோட ஆக்சிடேட்டிவ் டேமேஜை வந்து தடுக்கும். ஸோ இதனால் நம்ம வந்து லெமன் ஆட் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு ஸ்லைஸ், அதாவது ரொம்ப ஹாஃப் கூட கிடையாது, ஒரு ஸ்லைஸ் லெமனை வந்து அந்த வாட்டர் பாட்டிலில் பிழிஞ்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை வந்து, அதாவது ஒரு நார்மல் சைஸ், ரொம்ப பெருசாகவும் இல்லை ரொம்ப சின்னதாகவும் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை இந்த மாதிரி கிரேட் பண்ணி, அதாவது திருகி ஒரு துருவல் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். அந்த ஒரு கப் பீட்ரூட்டையும் அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளேயே போட்டுறணும். போட்டதுக்கப்புறமா சப்ஜா சீட் இல்லைன்னா சியா சீட், கிட்டத்தட்ட ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், பட் ரெண்டும் வேறு வேறு. ஆனால் இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஈக்குவல் பெனிஃபிட், ஈக்குவல் நம்மளோட பாடிக்கு ஈக்குவலாக கூலிங் தரக்கூடியது. ரெண்டுலேயுமே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, ரெண்டுலேயுமே ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ ரெண்டுமே ஈக்குவல், ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா ஊறி அந்த மாதிரி பல்ஜாகி வந்துடும். ஸோ அதுதான். அப்போ எது வேணாலும் ரெண்டில் ஏதாவது ஒரு சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இல்லை நீங்கள் ஒரு நாள் சியா சீட்ஸ் போட்டுக்கலாம், ஒரு நாள் சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம். ஸோ மாற்றி மாற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் காலையிலே ரெடி பண்ணி வச்சிடணும். ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் ஹாஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் கலர் எல்லா கலரும் சேர்ந்து இந்த சப்ஜா சீட்ஸு சியா சீட்ஸ் எல்லாமே நல்லா ஊறி எல்லாமே இதாகி அந்த வாட்டர் பாட்டில் கலரே வந்து மாறிடும், நல்லா பிங்க் கலராக ஆகிடும். இந்த ட்ரிங்க்கில் நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு ஹா இத்தினூண்டு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இஞ்சி துருவல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் தேவையில்லை, வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லை ஒத்துக்காது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து ரெகுலராக ஓவுலேஷன் வரைக்குமே நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், கருமுட்டையோட குவாலிட்டி அதிகரிக்கும். ஸோ நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ட்ரிங்க்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.